இது வரைக்கும் விஜய் தானே எல்லாருக்கும் அப்பாயின்மெண்ட் கொடுத்து என்னைய பார்க்க வாங்க இந்த டைமுக்குன்னு சொல்லியிருப்பார். முத முறையாக விஜய் அப்பாயின்மெண்ட் எடுத்துக்கிட்டு நான் உங்களை பார்க்க வரேன்னு சொல்லி கிளம்பியிருக்காரு. மனுஷனே இப்போத்தான் மனசு வந்து மண்டபம் மாநாடு இதையெல்லாம் தாண்டி மக்களை பார்க்கறதுக்கு நேரடியாக உள்ளே இறங்குறாப்புல. ஆனால் அவரை மறுபடியும் மண்டபத்துக்குள்ளேயே கொண்டு போய் அடைக்கணும்னு நினைக்கிறாங்க பார்த்தீங்களா? தயவு செய்து இதை யாரும் ட்ரால் பண்ணிடாதீங்க. விஜய் வந்து மக்களை மண்டபத்தில் சந்திக்கிறாருன்ட்டு அவர் வழக்கம் போல் இதையும் ஒரு மாநாடாக நடத்தலாம் தான் நினச்சாப்புல. அங்கே ஏகனாபுரத்தில் அம்பேத்கர் திடலில் வச்சு மக்களை பார்த்து அவங்க குறைகளை கேட்டு அதுக்கு என்ன மேட்ரு அப்படின்றதுக்காக அதை பேசி, ஆக்சுவலி அது ஒரு கைண்ட் ஆஃப் பாலிடிக்ஸு. பட் இருந்தாலும் நேரடியாக இது வரைக்கும் நிறையா பேர் அங்கே போகலை. ஆக்டிவ் பாலிடிக்ஸில் இருக்காங்க இல்லைங்களா, நிறையா பேர் போகலை. அங்கே உள்ள மக்கள் மூணு வருஷமாக போராடிட்டு இருக்காங்க பரந்தூரில். ஏன் அப்படின்னா ஆல்மோஸ்ட் ஒரு ஆயிரம் வீடு அந்த பரந்தூர் ஏர்போர்ட்லனால அடையாளம் தெரியாமல் அலைய போகுது. அது மட்டும் கிடையாது, ஏரி இருக்குது, குளம் இருக்குது, அந்த வாட்டர் ரிசோர்ஸஸ் நிறைய இருக்குது. இப்போ இதெல்லாம் வந்து மாற்று வழி பண்ணிட்டு அதை அவங்க பண்ணாங்க தொட்டாங்கன்னா இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்திருக்காது. ஆனால் அதையெல்லாம் கண்டுக்காமல் என்ன பண்ணிட முடியும்? அதாவது நாட்டினோட நன்மைக்கு, ஒரு மாநிலத்தோட நன்மைக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆயிரம் வீட்டை அவங்க பலி கொடுக்க தயாராகிட்டாங்க. திடீர்னு வாழ்ந்துக்கிட்டு இருக்க இடத்த விட்டு வெளியில் போச்சுன்னா எவனுக்கும் போக முடியாது, போக வழியும் தெரியாது, புதுசாக ஒரு இடத்துல போயிட்டு பொழைக்கவும் முடியாது, கஷ்டம். ஸோ இதுக்கெல்லாம் வந்து அதுக்காக இந்த ஏர்போர்ட்டை விட்டுறவும் முடியாது, விடவும் மாட்டாங்க. ஏன்னா இப்போ பரந்தூர் ஏர்போர்ட்டுக்கு டெண்டர் வரைக்கும் ரெடி ஆயிடுச்சு. இன்னும் ஒரு அதிகபட்சம் போனால் ரெண்டு மூணு மாதத்தில் டெண்டர் வெளியில் வந்து ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிடுவாங்கன்றாங்க. இப்போ இவர் போய் விஜய் போய் அந்த ஒர்க்கை வந்து ஸ்டாப் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா வாய்ப்புகள் இருக்குது. ஒரு வேளை உண்மையிலே மனுஷன் இறங்கி பார்த்துருவோன்னு முடிவு பண்ணிட்டாப்புலன்னா கண்டிப்பாக அதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. ஒன்றும் இல்லை, அவர் ஒரு உண்ணாவிரத போராட்டம், மக்களோட மக்களாக நான் களத்தில் நிற்கிறேன், இதுக்கு ஒரு விடிவு காலம், இதுக்கெல்லாம் வந்து ஒரு சொல்யூஷன் கொடுத்தாத்தான் நீ ஏர்போர்ட்டுக்கு இங்கே அடிக்கல்லே நாட்டலாம், வேலையை ஆரம்பிக்கலாம், இல்லைன்னா முடியாது, இந்த மக்களை நான் விட்டு கொடுக்க மாட்டேன் நின்ட்டாப்புலன்னு வைங்கள, மனுஷனை ஒன்றுமே பண்ண முடியாது, எதுவுமே பண்ண முடியாது. தூக்கி ஜெயிலில் போட்டாங்கன்னா பெருந்தலைவர் ஆயிடுவாப்புல நெசமா. அந்த ஒரு பிரகாசமான ஒரு ஜோதி தெரியும். பட் ஆனால் அதுக்கெல்லாம் வந்து அவர் தயாராக இருக்காரா என்னன்றது தெரியல. இவரை வந்து சந்திக்க விடாமல் பண்ண முடியாது அப்படின்னு, அதாவது இவங்க அந்த அம்பேத்கர் திடலில் போடுற அந்த ஒரு விஷயத்த முடியவே முடியாதுன்னு கடைசி வரைக்கும் மறுத்துருக்கு காவல்துறை. முடியாது. அது ஏன் மறுக்கிறாங்கன்றது தெரியல.
ஏன்னா அவர் ஒன்றும் போராட்டம் பண்ண போகலை, அவர் ஒன்றும் பிரச்சனை பண்ணுறதுக்காக அங்கே போகலை, என்ன பிரச்சனைன்றதை கேட்கறதுக்காக அங்கே போகிறார். எந்த ஒரு பொலிட்டிக்கல் லீடருக்கும் போய் கேட்க உரிமை உண்டு. அதை அதே நேரத்தில் அங்கே இருக்கிற மக்களும் அழுது புரண்டுக்கிட்டு இருக்காங்க, யாராச்சும் வரமாட்டாங்களா, எங்கள் கஷ்டம் என்னன்றதை கேட்கறதுக்கு யாரும் வரமாட்டாங்களான்னு சொல்லி அழுது புரண்டுட்டு இருக்காங்க. அவங்களுக்கும் ஒரு ஆறுதலாக அது இருக்கும். ஆனால் இதை ஏதோ ஒரு பயத்தினால அவங்க விட மாட்டேன்றாங்க. அதான் உண்மை, ஏதோ ஒரு பயம். அதுக்கப்புறம் இதை வந்து நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியாது, இதுக்கு மேலே தடை விதித்தோம் அப்படின்னா அது வேற எங்கேயாவது ஒரு பெரிய பிரச்சனையாக வெடிக்கும், இல்லாட்டி தேவையில்லாமல் ஒரு பில்டப்பு அவர் மேலே கிரியேட் ஆகிடுன்றதுக்காக ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெட்டிங் ரெசார்ட்டில், அந்த ரெசார்ட்டோட கொள்ளளவு எவ்வளோன்னு தெரியல, மேபி ஒரு ஆயிரம் பேர் இருக்கலாம், ரெண்டாயிரம் பேர் இருக்கலாம். நிபந்தனையோட ஏதோ முகு தாலி கட்ட போகிற மாதிரி டைமிங்லாம் கொடுத்துருக்காங்க. பன்னெண்டு டு ஒன்று, நல்ல வேளை பத்து டு பன்னெண்டு கொடுக்கல, யமகண்டம். பன்னெண்டு டு ஒன்று நீங்கள் பார்த்துக்கலாம். அதே நேரத்தில் அந்த மண்டபத்துக்கு மேலே யாரும் வந்துடக்கூடாது, கொள்ளளவுக்கு மேலே ஒரு துளி கீழே விழுந்துடக்கூடாது, கரெக்டாக அந்த இதுக்கு தான் நீங்கள் இருக்கணும். விஜய் ஒரு இடத்துக்கு போகிறாப்புல அப்படின்னா சாதாரணமாக, வேறு எதுக்கு இல்லை, சாதாரணமாக போகிறாப்புலன்னா அது தமிழ்நாட்டுக்குள்ளே எவ்வளவு க்ரௌடு கூடுன்றதை பார்த்துக்கங்க. அந்த கிராம மக்கள், பிரச்சனைக்குரிய கிராம மக்கள் மட்டும் கிடையாது, சம்மந்தமே இல்லாத கிராமத்துலேருந்து ஆளுகள்லாம் வரும். இதில் ஐடென்டிஃபை பண்ணி எந்த பிரச்சனை கிராமத்துலேருந்து நீங்கள் வந்திருக்கீங்கன்னு சொல்லி உள்ளே விடுறது பெரிய ரிஸ்க்கு. அதே மாதிரி அந்த இதுக்கு வந்து மற்றவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் அது ஓகே, அந்த சட்டம் ஒழுங்கு அதெல்லாம் வந்து இது வரைக்கும் அதில் அவங்க ரொம்ப கவனமாக இருப்பாங்க. விக்கிரவாண்டி மாநாட்டிலேயே அவங்களே இறங்கி எல்லா வேலையும் பார்த்தாங்கன்னு வைங்க. இப்போ இந்த கிராமத்துக்கு விஜய்க்கு இவ்வளோ கட்டுப்பாடு, உள்ள ஊர் மக்களுக்கு சில கட்டுப்பாடு இருக்குது. அந்த பசுமை விமான நிலையம் அமையுது இல்லையா, அதுலேருந்து தான் ஆளுக போகணும். பசுமை விமான நிலையம்னு எனக்கு புரியலை. சுற்றி எல்லா பக்கமும் நாற்று நட்டு நல்லா நல்லா வளர்த்து விட்டு நடுவில் ரன்வே போட்டிருப்பாங்க. பசுமை விமான நிலையம்னா என்ன முதல்ல அதுவும் நம்ம வந்து பார்ப்போம். என்ன பசுமை விமான நிலையம் வச்சுருக்காங்கன்றது தெரியல. அதுக்கு ஏன் அப்படி பேர் வச்சு, ஒன்று விமான நிலையம்னு வை, இல்லை பசுமை நிலையம்னு வச்சு, அதில் பசுமை விமான நிலையம் அங்கேயே வந்து பல கொஸ்டின். அப்படி பசுமை விமான நிலையம் நேச்சருக்கு எந்த பாதிப்பும் இல்லை, நெய்பருக்கு எந்த பாதிப்பும் இல்லைன்னா ஏன் இவ்வளோ போராட்டம் பண்ணுறாங்க? ஸ்மூத்தாக போயிருக்கலாம்ல. அங்கே ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனையை பேரை வச்சு சரி பண்ணி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பசுமை விமான நிலையம்னு வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அங்கேருந்து வர்றவங்க மட்டும்தான் உள்ளே வரணும். முக்கியமாக விஜய் பார்க்க போகிறது இந்த ஏகனாபுரத்தில் இருக்கிறாங்கல்ல அவங்கள பார்க்க போகிறது. ஏன்னா அங்கே தான் ஏகப்பட்ட பாதிப்பு.
அவங்கள பார்த்து என்ன பிரச்சனை, ஆனால் இந்த பிரச்சனையை வாங்கிக்கிட்டு அவர் பதிலுக்கு இப்போ என்ன பண்ண போகிறாருன்றது இன்னொரு பிரச்சனை. மனு கொடுக்க போகிறேன், முதல்வருக்கு கடிதம் எழுதுகிறேன், பிரதமருக்கு கடிதம் எழுதுகிறேன், இல்லை இந்த ஏர்வே இண்டஸ்ட்ரி அந்த அமைச்சருக்கு கடிதம் எழுதுகிறேன், ஆளுநரை போய் பார்க்குறேன், அதெல்லாம் வேலைக்கே ஆகாது. இறங்கி நின்று யார் வேணாலும் முடிவெடுங்க, ஆனால் இதுக்கு ஒரு முடிவெடுங்க. நான் யாருன்னா கேட்க மாட்டேன். இந்த பிரச்சனைக்கு யார் ஒர்த்து, யார் கையெழுத்து போட்டால் இந்த பிரச்சனை தீரும், யாரால் இந்த பிரச்சனையை சால்வ் பண்ண முடியும், அவங்களுக்கு இங்கே வாங்க, நாங்கள் யாரையும் போய் பார்க்க வேண்டாம் அப்படின்ற மாதிரி இறங்கி மனுஷன் இந்த வேலையை பார்த்தார்னா மேபி ஒரு சொல்யூஷன் கிடைக்கலாம். ஆனால் சொல்யூஷன் கிடைக்க இவங்க விட மாட்டாங்க. அதில் இன்னொரு பாலிடிக்ஸ், யாராலையும் முடியாததை இந்த மனுஷன் பண்ணுறான் அப்படின்னு தெரிஞ்சதுன்னா அதுக்கப்புறம் மற்றவங்கெல்லாம் டம்மி ஆகிடுவாங்க. ஆப்வியஸ்லி அதானே, உன்னால் முடியல அவர் முடிச்சுட்டா இருப்பார். இந்த நாயகன் படத்தில் கமல் போவார்ல, ரெட்டியாரால் முடியாத நான் பார்க்குறேன், கிட்டத்தட்ட அதே மாதிரி தான். பட் போகிறது நல்ல விஷயம். போனதுக்கப்புறம் அதை வச்சு அந்த பிரச்சனைக்கு என்ன சொல்யூஷன் பார்க்குறாங்கன்றது தான் முக்கியமான விஷயம். தளபதி அதை பண்ணுவாருன்னு நம்புகிறோம்.